sanga ilakkiyam பலவற்றில் பாடப்பட்ட ஒரு குறு மரம் இது. இதுக்கு குமிழ் அப்படின்ட்டு பேர். ஏற்கனவே குமிழ் தேக்கு அப்படின்னு ஒரு மரத்தை பற்றி நான் பேசியிருப்பேன். அது ஒரு பெருசாக வளரக்கூடிய தேக்கு மரத்துக்கு நிகரான ஒரு மரம். அதுலேயே இது குறு மரம், நிறைய முட்கள் நிறைஞ்ச ஒரு மரம். சங்க இலக்கியங்கள் இதில் என்ன பாடப்பட்டிருக்குன்றதை நான் சொல்கிறேன். ஒரு முக்கியமான வரி ஒன்று வருது சிலப்பதிகாரத்தில், அது என்னன்னு அடுத்து சொல்கிறேன். இந்த குறுமரத்துக்கு நிலக்குமிழ் அப்படின்ட்டு பேர். அந்த பெரிய குமிழ் தேக்கு அப்படின்ற அந்த மரமும் இந்த மரமும், இந்த நிலக்குமிழ்ன்ற இந்த மரமும் ஒரே ஃபேமிலியாக, ஒரே குடும்பத்தை சேர்ந்தது தான். ஒரே குடும்பத்தை சேர்ந்த வெவ்வேறு இனங்கள் தான். ஆனால் அது பெருசாக வளரக்கூடிய மரம். இது ஒரு புதர் மாதிரி வளரக்கூடிய ஆனால் வலிமையான மர வகையை சார்ந்தது தான். ரொம்ப உயரமெல்லாம் வளராது, ஒரு குறிப்பிட்ட உயரம் மட்டும் தான் வளரும். நிறைய முட்களும் இதில் நிறைஞ்சிருக்கும். அந்த குமிழ் தேக்குக்கும் இந்த நிலக்குமிழுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்குது. இதோட மலர்களை பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் வண்ணம் அதிகமாக இருக்கும். இது மஞ்சள் நிறத்தில் மட்டுமே இருக்கும். ஆனால் மலர்களும் ஒரே மாதிரி இருக்கும். இதோ பாருங்கள், இது வந்து இந்த நிலக்குமிழோட காய். இந்த காயும் அந்த தேக்கு இருக்கு இல்லையா, குமிழ் தேக்கு, அதோட அந்த காயுமே அந்த கனியுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். உள்ளுக்குள்ளே விதையும் இருக்கும். இந்த நிலக்குமிழுக்கு Gmelina asiatica அப்படின்ட்டு பேர். அந்த குமிழ் தேக்குக்கு Gmelina arborea அப்படின்ட்டு பேர். இதுதான் இதுங்களுக்குள்ள ஒற்றுமை வேற்றுமை. இப்போ இது சங்க இலக்கியங்கள் எப்படி பாடப்பட்டிருக்குன்னு பார்த்தா பல சங்க இலக்கியங்களில் குமிழ் குமிழ் அப்படின்ற பேரில் பாடப்பட்டிருக்கு. இது குறிப்பாக இந்த மலர் இருக்கு இல்லையா, இது பெண்களோட அழகிய வண்ணமான மூக்குக்கு ஒப்பிட்டு பாடப்பட்டிருக்கு. குறிப்பாக சிலப்பதிகாரத்தில் ஒரு பெண்ணை ஓவியமாக தீட்டும் போது இரு கருங்கயலோடு இடைக்குமிழ் எழுதி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா இரண்டு கருங்கயலோடு, அதாவது மீன் போன்ற கண்களோடு இடையில, அதோட அதுங்களுக்கு ரெண்டுத்துக்கும் இடையில குமிழ் எழுதி, குமிழ் மாதிரியான ஒரு மூக்கை எழுதி, குமிழ் மாதிரியான அழகான வண்ணமான ஒரு மூக்கை எழுதி, அதாவது வரைதல், வரைந்து அப்படின்னு இளங்கோவடிகள் கூறியிருக்காரு. இந்த மாதிரி இந்த குமிழ் நிறைய சங்க இலக்கியங்களில் பாடப்பட்டிருக்கு. ஆனால் கபிலரோட குறிஞ்சி பாட்டில் அந்த 99 மலர்களில் இது இடம்பெறலை.